அன்பர் இயேசுவில் எனக்கு பிரியமான வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த 156வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளின் நிகழ்ச்சிக்காக ஜெபிப்போம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய வேதத்திலுள்ள அதிசயங்களை இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தேவன் எங்களோடு இடைபட வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் வேத வினா விடை பகுதியின் தலைப்பு 100 நூறாக, அதாவது 100 முதல் 800 வரைக்கும், 100, 200, 300 என்று சொல்லி 800 வரைக்கும் அந்த எண்களிலே ஒரு சம்பவத்தை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 100 என்றால் அதில் ஒரு சம்பவம், 200 என்றால் அதில் ஒரு சம்பவம், இப்படி 800 வரைக்கும் நாம் கண்டுபிடிக்க போகிறோம். புரிந்து கொண்டீர்களா? இன்றைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? சரி, இந்த நாளின் முதலாவது கேள்வி 100 என்ற எண்ணிலே நாம் கண்டுபிடிக்க போகிறோம். விவசாயம். விவசாயம், இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம், அதுல 100 என்று வருவதை நம்ம பார்க்கிறோம். விவசாயம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வேதாகமத்தில் நீங்க அதெல்லாம் அப்படியே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். அதுல 100 என்று வரும். ஒரு முக்கியமான ஒரு மனிதர் விவசாயத்துல அவர் அடைந்த ஆசீர்வாதங்களை பற்றி அந்த வேத வசனம் நமக்கு சொல்கிறத பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். விவசாயம் என்றால் உழைப்பு. அந்த உழைப்பு விருதாவாக போக ஆண்டவர் விடுவதில்லை. அவரோடு பற்றி இருந்து நம்முடைய பணிகளை செய்யும் பொழுது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வரும் என்பதற்கு இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு உதாரணம். தேவனுக்கு பயந்த ஒரு மனிதர், விவசாயத்தில் அவர் பெற்ற நன்மை, பலன், அதை பற்றி வேதம் சொல்கிறது. அந்த சம்பவத்தில் 100 என்று வரும். கண்டுபிடிங்களை பார்க்கலாம். விவசாயத்தில் கிடைத்த பலன். யார் இந்த மனிதர்? இந்த வசனம் எங்கே இருக்கிறது? கண்டுபிடிச்சிட்டீங்களா? எளிதான கேள்வி. ஏற்கனவே வேத வினாவிடை பகுதியில் இப்படிப்பட்ட கேள்விகளை நம்ம பார்த்துருக்குறோம். அதனால உங்களுக்கு எளிதாகத்தான் இருக்கும். யார் விவசாயத்தில் ஈடுபட்டு பலனை அடைந்தவர்? ஈசாக்கு. ஈசாக்கு விதவித்தான் கர்த்தர் 100 மடங்கு பலனை கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்திலே விடை இருப்பதை பார்க்கிறோம். இரண்டாவது கேள்வி செல்வோமா? அடுத்ததாக 200. 200 என்ற எண்ணில் வரும் சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். அதற்கான துணுக்கு இதோ. மீன் பிடித்தல், மீன் பிடித்தல் சம்பந்தமான ஒரு கேள்வி இது. மீன் பிடித்தல் என்ற ஒரு சம்பவத்திலே இந்த 200 என்ற எண்ணை நாம் பார்க்க முடியும். எங்கே பார்க்கிறோம்? மீன் பிடித்தல். வேதாகமத்திலே அந்த மீன் பிடித்த அனுபவங்கள் இதெல்லாம் நீங்கள் வேதாகமத்தில் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். அதை நீங்கள் ஆராய்ந்து படிக்கும் பொழுது இந்த 200 என்ற எண் வருவதை நம்ம பார்க்குறோம். அது எந்த சம்பவத்தில் வருகிறது, யாரை சார்ந்துள்ளது? 200 என்ற எண் வேதாகமத்திலே கண்டுபிடிக்க வேண்டும். துணுக்கு என்பது மீன் பிடித்தல். மீன் பிடித்தல் என்று சொல்லும் பொழுது பொதுவாக புதிய ஏற்பாட்டில் தான் அநேக சம்பவங்களை நம்ம இந்த மீன் பிடித்தல் சம்பந்தமாக படிக்க முடியும். அப்படி என்றால் நீங்கள் எளிதாக தேடி கண்டுபிடித்து விடலாம். மீன் பிடித்தல் என்ற ஒரு சம்பவத்துக்கு சம்பந்தமாக ஒரு எண், அது 200. அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான சம்பவம். 200 என்ற எண். அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் சம்பந்தப்பட்ட சம்பவத்தை யோசித்து பாருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போன பிறகு மீன் பிடிக்க போறார். ஆண்டவராய் இயேசு சொன்ன வார்த்தையின்படியே கடல்ல வலையை போடுறாங்க. அங்க ஏராளமான மீன்கள் அகப்படுகிறது. படகுல ஏற்ற முடியல. அப்போ வேதம் சொல்கிறது, அங்கிருந்தவர்களெல்லாம் அழைத்து 200 முழ தூரத்திற்கு அதை இழுத்து கொண்டு வந்தார்களாம். அதற்கும் கரைக்கும் 200 முழ தூரம் இருந்ததாக அங்கே வேதாகமத்தில் படிக்கிறோம். யோவான் 21வது அதிகாரம் 8வது வாக்கியத்தில் இதற்கான விடையை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த அதிசயத்தின் மூலமாக பேதுரு மறுபடியும் தேவனுடைய ஊழியத்துக்கு வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஒரு விலங்கு இந்த நம்பர்ல வரும், 300. ஒரு விலங்கு சம்பந்தப்பட்ட காரியம் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் இந்த 300 என்ற எண்ணில் ஒரு விலங்கு வருவதை நம்ம பார்க்குறோம். அந்த விலங்கை வைத்து ஒரு சம்பவம் வரும். எதிரிகளை வீழ்த்துவதற்கு அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத புறஜாதிகளை வீழ்த்துவதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர் செய்த ஒரு வித்தியாசமான ஒரு நுணுக்கம், இதை எப்படி செய்திருப்பாரு அப்படின்னு யோசிக்க தோணுகிறது. ஏனென்று சொன்னால் இது எளிதான காரியமா அப்படி சொன்னால் அந்த மனிதனுக்கு ஒரு எளிதான காரியம்தான். ஏனென்றால் அப்படிப்பட்ட திறமை அவருக்கு இருந்தது. விலங்கு சம்பந்தப்பட்ட காரியம் இந்த எண் 300 இருக்கிறது. கண்டுபிடிங்க பார்க்கலாம். எண் 300 கண்டுபிடிக்க வேண்டும். நிறைய இடங்களில் வருகிறது 300 என்ற எண். பர்டிகுலராக இந்த விலங்கு சம்பந்தப்பட்ட காரியம் இதில் 300 வருகிறது பார்க்குறோம். அதுவும் ஒரு ஆயுதமாக, அதாவது ஒரு வீழ்த்துவதற்கு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு மிருகம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? பழைய ஏற்பாட்டில் நம்ம படிக்கிறோம். தேவனுடைய உன்னத பலனை பெற்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சம்பவம். ஓகே, விடை என்பது சிம்சோனுடைய சம்பவம். சிம்சோன் பெலிஸ்தரை வீழ்த்துவதற்காக 300 நரிகளை பிடித்து அதை கட்டி தீப்பந்தத்தை கொளுத்தி விடுறதை பார்க்குறோம். அவைகள் போய் அந்த பெலிஸ்தியருடைய வயல் நிலங்களெல்லாம் அழித்து போட்டதை நம்ம பார்க்குறோம். எரிந்து நாசமானதை நம்ம பார்க்குறோம். வேதாகமத்திலே 300 என்ற எண் சிம்சோனுடைய சம்பவத்தில் வருகிறது. 300 நரிகள் என்று பார்க்குறோம். நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 4வது வாக்கியத்தில் விடை இருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த நாளின் 4வது கேள்விக்கு செல்வோம். எண் 400இல் நாம் ஒரு சம்பவத்தை கண்டுபிடிக்க போகிறோம். சமாதான உடன்படிக்கையின் சம்பவம். சமாதான உடன்படிக்கையின் சம்பவத்தில் இங்கே 400 என்ற எண் வருவதை நம்ம பார்க்குறோம். இருவருக்குள்ள ஒரு போராட்டம். அந்த போராட்டம் முடிவுக்கு வருகிற நேரத்தில் நடந்த ஒரு காட்சி. அதில் 400 என்ற எண் வருவதை பார்க்குறோம். அது சமாதான உடன்படிக்கையின் காட்சி என்று நாம் கண்டுகொள்ளலாம். எங்கே வருகிறது இந்த 400 என்ற எண்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். சகோதரர்கள் இந்த இணைந்த அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். அந்த காட்சியில் இந்த 400 என்ற எண் வருவதை பார்க்குறோம். ஒரு பரபரப்பான காட்சி என்று சொல்லலாம். ஏனென்றால் அந்த அனுபவத்தை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுதே வித்தியாசமாக இருக்கிறது. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை யோசிக்க தோன்றுகிறது. ஒரு சமாதான உடன்படிக்கையின் காட்சி. இதில் 400 என்ற எண் வருகிறதை பார்க்குறோம். விடை என்பது ஏசா யாக்கோபு சம்பவம். யாக்கோபு ஏசாவை சந்திக்க செல்கிறார். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு வருகிறார். அங்கே பார்க்கிறோம், 400 மனிதர்களோடு ஏசா இந்த யாக்கோபுக்கு எதிர்கொண்டு வந்தான் என்று அங்கே வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். 400 மனிதர்களோடு வந்த அந்த காட்சி, அந்த செய்தி யாக்கோபுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே அவர் பயந்து போறாரு. ஆனால் தேவன் ரெண்டு பேரும் ஒப்புரவாகும்படியாக, சமாதான உடன்படிக்கை செய்யும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார் என்று அந்த சம்பவத்தில் நம்ம படிக்கிறோம். ஆதியாகமம் 32:6 விடை இருப்பதை பார்க்குறோம். ஓகே, அடுத்ததாக 500 என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். மிருக ஜீவன்கள், மிருக ஜீவன்கள், மிருக ஜீவன்கள் என்று யோசிக்கும் பொழுது நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், அல்லது யாருடைய சம்பவமாக இது இருக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். 500 என்ற எண் வருகிறது. மிருக ஜீவன்கள், அதுவும் அடுத்தடுத்து இரண்டு இடங்களில் வருகிறது. ஒரு முக்கியமான மனிதர் இந்த வேத வினாடு பகுதியில் இவரை பற்றி நம்ம நிறைய கேள்விகள் படித்திருக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட ஒன்று மிருக ஜீவன்கள். இந்த மிருக ஜீவன்கள் என்று சொல்லும் பொழுது அதில் வருகிற 500 என்ற எண், அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
100 முதல் 800 வரைக்கும் இன்றைக்கு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கேள்வி 500 என்ற எண்ணை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இதுவும் ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். இந்த மிருக ஜீவன்கள் இழப்பு இப்பொழுது நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். ஒரு மனிதனுக்கு இருந்த ஆசீர்வாதத்தினுடைய அந்த விவரத்தை சொல்லும் பொழுது இந்த வசனம் சொல்வது பார்க்கிறோம், இந்த நம்பர் வருவது பார்க்கிறோம். ஆனால் பெரிய ஆச்சரியம், இவ்வளவு ஆசீர்வாதமாக வாழ்ந்த இந்த மனிதன் எப்படி தேவனிடத்தில் ஐக்கியமாக இருந்திருக்கிறார் என்று படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியம். யார் இவர்? யோபு என்று பார்க்கிறோம். யோபுக்கு இருந்த ஆசீர்வாதங்கள் அதை பற்றி படிக்கும் பொழுது அவருக்கு 500 கழுதைகளும் 500 ஏர் மாடுகளும் இருந்ததாக பார்க்கிறோம். 500 ஏர் மாடுகள் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ விவசாய நிலம் இருந்திருக்கும், அதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். எவ்வளோ வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க, அப்படிதானே? அப்படி என்றால் விடை யோபு. யோபுக்கு 500 கழுதைகள் 500 ஏர் மாடுகள் இருந்தது. யோபு 1:3 இதை பற்றி நாம் படிக்கிறோம். இந்த நாளின் அடுத்த கேள்வி செல்வோம். 600 பிரளயம், பிரளயம் அல்லது மழை, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் மனதில் வைத்து ஒருவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை படிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இந்த 600 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கலாம். 600 என்ற எண் வேதாகமத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 1000 வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க. மெத்தூசலா 969 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக ஒரு மனிதர் 950 வருஷம் வரைக்கும் வாழ்றாரு. இதெல்லாம் யோசித்து பார்க்கும்பொழுது எப்படி இருப்பாருங்க. ஆனால் தேவன் அவர்களை நடத்தி வந்திருக்கிறார் இல்லையா? இந்த மனிதனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் பிரளயம், மழை, இதெல்லாம் குறித்து யோசித்து பார்க்கும் பொழுது நாம் எளிதாக விடையை கண்டுபிடித்து விடலாம். வேதம் சொல்கிறது, நோவா 600 வயதாக இருந்த பொழுது ஜலப்பிரளயம் வந்தது. நோவா 600 வயதாக இருந்த பொழுது ஜலப்பிரளயம் வந்ததாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்திலே விடை இருப்பதை பார்க்கிறோம். 600, இது நோவா சம்பந்தப்பட்ட காரியம். அடுத்ததாக 700 என்ற எண்ணிலே ஒரு நபரை கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு நபருடைய சம்பவம், இச்சை என்று சொல்லலாம். இச்சை அல்லது பேராசை அல்லது புறஜாதிகளோடு சம்பந்தம், இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்க யோசித்து பாருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது பொருந்தும்.
ஆனால் நொந்து நூலாகி போறாருங்க. அதன் பிறகுதான் உணர்றாரு. அதை பற்றிய வரலாற்றை அவரும் எழுதுவதை நம்ம பார்க்குறோம். 700 ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் இச்சித்ததினால நடந்த நிகழ்வு கண்டுபிடிங்களே பார்க்கலாம். 700 அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் 1000ன்னு சொல்லுது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருக்குது. அதனால தான் சொன்னேன், வாழ்க்கையில நொந்து நூலாக போயிட்டார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பட்ட அனுபவங்கள், பாடங்கள் இதெல்லாம் 1 2 இல்லை, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஏராளமான பாடங்களை அவர் வாழ்க்கையில கற்றுக்கொள்கிறாரு. அதை ஒரு பெரிய பாடமாகவும் எழுதி வைத்திருக்கிறாரு. இச்சை என்று சொன்னேன், கண்டுபிடிங்களே பார்க்கலாம். பேராசை அல்லது புறஜாதிகளோடு சம்பந்தம். யாரை பற்றி படிக்கிறோம்? சாலமோன். சாலமோனுக்கு 700 மனையாட்டிகள் இருந்தார்களாம். பார்த்தீங்களா? 700 மனையாட்டிகள் இருந்தார்கள் என்று நம்ம படிக்கிறோம். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தில் நம்ம படிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். 800 என்ற எண்ணில் நீங்கள் ஒரு சரித்திரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். 800 என்ற எண்ணிலே ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வீரம் என்று சொல்லலாம், வீரம் அல்லது ஒரு யுத்த வீரன் என்று சொல்லலாம். தாவீதுடைய வாழ்க்கையில அவரோடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வருவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு சேனை தலைவனை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அவனுடைய சம்பந்தமாக இந்த 800 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். தாவீதுடைய காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு மனிதனுடைய சம்பவத்தில் வருகிற இந்த எண் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த மனிதனுடைய பெயரை நம்ம இதுவரைக்கும் கேட்டிருப்போமா அல்லது படிச்சிருப்போமா என்று தெரியவில்லை. 800 பேரை வெட்டி சாய்க்கிறார். ஒரே நேரத்தில் 800 பேரை வெட்டி சாய்க்கிறார் சேனை தலைவன் தாவீதுடைய காலத்தில். யோசேப்பா செபத் அப்படின்னு ஒரு மனிதர், யோசேப்பா செபத் அப்படின்னு ஒரு மனிதர் 800 பேரை வெட்டி சாய்க்கிற அனுபவத்தை நம்ம படிக்கிறோம். 2 சாமுவேல் 23:8 நம்ம படிக்கிறோம். ஓகே, இந்த நாளில் 100 நூறாக என்ற தலைப்பில் 100 முதல் 800 வரைக்கும் உள்ள எண்களை வேத சரித்திரத்தில் நம்ம படித்தோம். நீங்கள் எல்லாரும் உற்சாகமாக கலந்து கொண்டீர்கள். உங்களுக்கு யாருக்கும் நன்றி. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.